கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு அருமையான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு நல்ல நாள் உண்மையாகவே. எபிரேயர் பனிரெண்டு இரண்டாவது வசனத்துல இந்த நாள்ல கர்த்தர் நம்முடைய நிந்தையை நீக்கி நமக்கு சந்தோஷத்தை கொடுத்து அவர் உங்களை மகிழச் செய்கிற கர்த்தர். எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், எபிரேயர் பனிரெண்டு ரெண்டு, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருந்தார். நீங்க அவமானத்தை நினை உங் நம்முடைய அவமானத்தை கர்த்தர் நினைக்கல நினைத்து வைத்திருக்கிறார். அவமானப்படுத்தினவங்களை அவர் மனதுல வைத்திருக்கிறார், அதான் உண்மை. ஆனா அவமானப்பட்டு நிந்த நிந்திக்கப்பட்ட உங்களுக்கு ஒரு சிங்காசனத்தை வைத்திருக்கிறார். ஆண்டவருக்காக ஆண்டவருடைய சேவையில நமக்கு தெரியும், தப்பிதமே இல்லாமல் நீங்க தூஷிக்கப்பட்டிருக்கலாம். எதுவானாலும் அதுதான், அது அதனால்தான் சொல்றார், உங்களுக்கு முன்னால ஒரு சந்தோஷம் இருக்கு. அந்த சந்தோஷத்தை பாருங்க. இப்ப இருக்கிற அவமானம், நிந்தை, போராட்டம், புறக்கணிப்பு, சகோதரர்களால், நண்பர்களால், அலுவலகத்துல இதெல்லாம் இருக்கும். ஆனா உங்க முன்னால ஒரு டார்கெட் வச்சிருக்கிறது சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை நினைச்சு இதெல்லாம் பொறுமையா சகித்துடுங்க. அப்போ உங்களுக்கான ஒரு வலது பார்சத்துல கர்த்தர் வைத்திருக்கிறார். நான் ஒரு தம்பிகிட்ட பேசிட்டு இருந்தேன், எப்படிப்பா இருக்கு உனக்கு ஜாப்னு. நாங்க நல்லா இருந்தது, சில இடத்துல எங்களை அனுப்புவாங்க, அந்த இடத்துல எங்களுக்கு சேர் கூட தரமாட்டாங்க, எங்களை ஒரு வழி பண்ணிட்டு இருப்பாங்க. நான் சொல்றேன், நீ அதை பொறுமையா சகித்துக்கன்னா இன்னைக்கு அவன் என்ன ஒரு இடத்துல உயர்த்தப்பட்டு இருக்கிறான். யோசேப்பு நிந்திக்கப்பட்டான், பாடுகளை அனுபவித்தான், போராட்டத்தை சந்தித்தான். நமக்கு தெரியும், சகோதரர்களால் அவளை போத்திபார்க்க மனைவி அவளை நிந்தனைக்குள் ஆக்கினாள். கிடைத்தது என்ன தெரியுமா? ஆளும் உரிமையோடு கூட ஒரு நல்ல பதவி, போத்திப்பார்க்க மனைவிக்கு மேல, போத்திப்பார்க்க மேல ஒரு உன்னத பதவியில கொண்டு யோசேப்பை வைத்த கர்த்தர் உங்களுக்கும் அப்படி ஒரு உயர்வை வைத்திருக்கிறார், ஒரு பெரிய மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். உங்கள் சந்ததிகள் இந்த பூமியில பலத்திருக்க கர்த்தர் சித்தமா இருக்கிறார். ஏன்னா எல்லாரும் குற்றப்படுத்தின அந்த விபச்சார ஸ்திரிய இனி பாவம் செய்யாத, குற்றம் செய்தவங்கள்ட்ட சொன்னார், உங்களில் பாவம் இல்லாதவன் கல்லறின்னு. ஒருத்தரை இல்லை பார்த்தீங்களா? ஆண்டவர் அந்த சகோதரனுடைய நிந்தையை நீக்கி தன்னுடைய ராஜ்யத்துக்கு ஒரு பயணப்பட ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்தினாரே, அதை நினைத்திடுங்க. உங்கள் அவமானத்தை நிந்தைய கடுகளவும் நினைக்காதுங்க. உங்களுக்கான வைக்கப்பட்ட அந்த ராஜ பதவியில போய் அமருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, நீங்கள் நிந்தையை சகித்து அவமானத்தை எண்ணாமல் நீங்க இருந்தா சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும், சமாதானம் நிலைத்திருக்கும். ஒரு பெரிய உன்னத இடம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆண்டவர் இதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேய சபைக்கு எழுதுகிறார். நாங்க இந்த வார்த்தைகளின்படி, ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி எங்களையும் எங்க பிள்ளைகளையும் சிங்காசனத்தில் உயர வைக்க நல்ல பிதாவே, ஆமென்.